தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தாள். அவளும் தூய ஆவியினால் கருத்தரித்தாள். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு நிகழட்டும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்கள் ஆகும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும். ஜெபிப்போமாக. இறைவா, தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம். அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மையை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். இரவும் இருளும் கார்முகில் கூட்டமும் தரையில் குழப்பமும் தவறும் கேடும் அகல்க. வானம் ஒளிரும் நேரம் மகிழ்வை அளிக்க வருகிறார் இயேசு. உலகை மூடி காரிருள் கலைந்தது, பலவகை நிறங்களை கதிரவன் அளித்தது. மனத்துள் மண்டிய இருளும் அகன்றது, அனைத்தும் நடந்தது ஆண்டவர் செயலே. உமையே சிக்கென பற்றுவோம் கிறிஸ்துவே, உம்மை பணிந்து கண்ணீர் உகுத்து நன்மனத்துடன் வேண்டுகிறோமே, எம் உள உணர்வை ஆட்கொள்வீரே. எமது குறைகள் கவலைகள் எல்லாம் உமது ஒளியால் ஒளிந்து விடுக. உமக்கும் தந்தையுடன் ஆவியாருக்கும் சமமாய் மாட்சி என்றும் ஆகுக. ஆமேன்.
இறைவா, இதோ இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். புதிய விடியலையும் மீண்டும் ஒரு வாழ்நாளை சேர்த்து தந்து எங்களை ஆசீர்வதித்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை உம் பராமரிப்பில் பாதுகாத்து மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய விடியலிலே எங்களையே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும். உமது அருளாலும் கிருபையாலும் தூய ஆவியானவருடைய கொடைகளாலும் வரங்களாலும் நிரப்பி நாங்கள் செய்ய போகின்றவை, செய்ய இருப்பவை அனைத்தையும் உமது பிரசன்னம் நிறைந்த செயல்களால் எங்களை வழிநடத்தும். எங்களை நாடி வருவோர், எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டோர், எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து உமது அருட்கரத்தால் நிரப்பி காத்தருள வேண்டுமாய் வேண்டுகின்றோம். நீர் எப்போதும் எங்களுடைய எல்லாமுமாக இருந்து எங்களை வழிநடத்திடவும், சோதனைகளிலிருந்து எங்களை காப்பாற்றி எங்களுடைய வலப்புறமும் இடப்புறமும் மேலும் கீழுமாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுகின்றோம். எங்களுடைய சொல்லும் செயலும் நீராகவே இருந்து எங்களை வழிநடத்தும். உமது அன்பு எப்போதும் எங்களை காத்திட இந்த காலை வேளையில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருப்பேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். என் குரலுக்கு அவர் செவி கொடுத்தார், எழுந்திட எனக்கு அவர் கை கொடுத்தார். பாறையில் கால்களை ஊன்றச் செய்தார், பாதையில் துணை வரும் காவலானார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். நாளும் இறைப்புகழ் இசைத்திடவே நாவில் வைத்தார் புது பாடல். கண்டு கலங்கிய அனைவருமே கடவுளை நம்பி மகிழ்வுற்றார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். அருள்வாக்கு.
உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்கு செய்யாதே. உன் உணவில் ஒரு பகுதியை பசித்திருப்போருக்கு வழங்கு. ஞானிகளிடம் அறிவுரை கேள். எல்லா காலத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவரை போற்று. உன் வழிகள் நேரியவையாய் அமையவும் உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றியடையவும் அவரிடம் மன்றாடு. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கடவுளே, உமது திருவுளத்திற்கு என் உள்ளம் பணிந்திடச் செய்தருளும். ஆண்டவரே, உமது இரக்கத்தை எமக்கு காட்டியருளும். உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். மன்றாட்டுக்கள். நம்மை தம் சகோதர சகோதரிகள் என அழைப்பதற்கு கிறிஸ்து வெட்கப்படவில்லை. எனவே அவருக்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்வோம். பாஸ்கா புதுவாழ்வை நாங்கள் வாழ துணை புரியும். அதனால் உமது அன்பின் ஆற்றலை மனிதர்கள் எங்கள் வழியாக அறிந்து கொள்ளச் செய்வீராக. ஒவ்வொரு நாளும் உமது அன்பின் சான்றுகளாக உள்ளது. இந்த புதிய நாளுக்கு எங்களை நீர் அழைத்துள்ளதால் நாங்கள் மனத்தையும் உளத்தையும் புதுப்பித்தருளும். எல்லா மனிதர்களிடத்தும் நாங்கள் உம்மையே காண கற்றுத்தாரும். துன்புறுவோரிடம் நாங்கள் உம்மை கண்டு கொள்ள துணை புரியும். இன்று எங்கள் வாழ்வு உமது பரிவினால் நிரப்பப்படுவதாக. மன்னிக்கும் மனப்பான்மையும் தாராள உள்ளத்தையும் எங்களுக்கு தந்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இறுதி மன்றாட்டு. எம் மீட்பராகிய கடவுளே, திருமுழுக்கு அருளால் நீர் எம்மை ஒளியின் மக்களாக்கினீர். நாங்கள் அந்த ஒளியிலேயே எப்பொழுதும் நடக்கவும் உண்மைக்காக உழைக்கவும் துணை புரிந்தருளும். இதனால் மக்கள் அனைவருக்கும் முன்பாக உமக்கு சான்றுகளாக திகழ்வோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவே, அன்னை மரியின் வழியாக எங்களை இந்நாளில் வழிநடத்த வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.